அனைவருக்கும் வணக்கம். பாட்டி காலம் தொடங்கி சொல்லப்பட்ட பழமொழிகளில் ஒன்றை சந்திக்கலாம், சற்று சிந்திக்கலாம். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற பழமொழி நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒரு பழமொழிதான். இதற்கு பலரும் பல விளக்கங்களை சொல்றாங்க. அது என்னன்னா, பக்கத்து வீட்டு பிள்ளைய பார்த்து பார்த்து கவனிச்சோன்னா நம்ம பிள்ளை நல்லா வளர்ந்துருமா அப்படியும் சிலர் சொல்கிறாங்க. ஆசிரியர் பிள்ளைங்களுக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுத்தா அந்த ஆசிரியரோட பிள்ளை பெரிய ஆளாக வந்துருமா இப்படியும் சிலர் சொல்கிறாங்க. ஊராமிட்டு பிள்ளைய நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம பிள்ளைய கடவுள் பார்த்துக்குமா இப்படியும் சிலர் சொல்கிறாங்க. ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்துச்சுன்னா தாம் பிள்ளைய கொடைக்கானல் வளர்க்குமாங்க. இப்படி கேலியாவும் பல பேர் பல விளக்கத்தை இந்த பழமொழிக்கு சொல்கிறாங்க. ஆனால் இது இல்லை இந்த பழமொழிக்கான உண்மையான விளக்கம். பழமொழிக்கான உண்மையான விளக்கத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா? நீங்கள் கேட்கலைனாலும் நான் சொல்லுவேன். மற்றொருவர் பெற்ற பிள்ளையாக இருந்து ஒருவரை மணந்து அவருடைய குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிற தாயாக இருக்கிற தன் மனைவியை அவள் கணவன் மிக கவனமாக பார்த்து கொண்டு தேவையான உணவுகளை கொடுத்து ஊட்டச்சத்து மிக்க ஆகாரங்களை உட்கொள்ள செய்து ஊட்டி ஊட்டி வளர்த்தால் அந்த தாயான மனைவியின் கருவில் வளர்கிற தன் குழந்தை தானாகவே வளரும் என்பதுதான் இந்த பழமொழியின் உண்மையான விளக்கம். எனவே இனி வரும் காலங்களில் ஊரார் பிள்ளை என்று சொல்லப்படுகிற தன் மனைவியை பேணிக் காக்கும் கணவர்கள் தமிழ்நாட்டில் அதிகம் வர வேண்டும் என்பதுதான் இந்த பழமொழியின் நோக்கம். இந்த நோக்கத்தை நிறைவேற்றி தாருங்கள் மாந்தர்களே. நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக ஒரு உரையை கொடுத்துட்டு நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டா மட்டும் பத்தாது, இதை நீங்கள் நிறைவேற்றி தரணும் என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக மழலை மாறாமல் நம்மக்கிட்ட பேசின அருளினியனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து வாழ்த்துக்களை பரிமாறலாம். ரொம்ப நல்லா பேசியிருக்கிற இந்த உரை நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்கலாம்.
நன்றி.
நீ ஏன் நிறைய பாடம்லாம் சொல்கிற, யார்கிட்ட கேட்கலாம்? முதல்ல
அம்மா கிட்டே கேட்கலாம்.
அம்மா கிட்டே கேட்கலாம். அன்பிற்கினி அக்கா, பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் அருள் இனியன்.
வணக்கம் அம்மா.
நீங்கள் தானே போன சுற்றுலா ராகவேந்திரா மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தது?
ஆமாம், இந்த சுற்றுலையும் ஏறக்குறைய
இல்லை, அவர் ஏதோ ஒரு முடிவில் தான் வந்திருக்கிறாரு, உங்கள் இடத்த பிடிச்சிடுறது வருங்காலத்தில் அப்படின்னு. உண்மையிலே அதற்கான வாய்ப்பு, அதற்கான திறமையும் உங்களிடம் இருக்கிறது. வருங்காலத்தில் ஒரு ராகவேந்திராவா நாங்கள் இந்த இடத்துல உங்களை பார்க்குறதுக்கு ஆசைப்படுறோம்.
நன்றி.
அருள் இனியன்ட்ட இயல்பாகவே ஒரு நகைச்சுவை தன்மை இருக்குது. எது சொன்னாலும் அதை நகைச்சுவையாக சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. வருங்காலத்தில் நீங்கள் பட்டிமன்ற மேடைகளில் நல்ல நகைச்சுவையோடு பேசக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளராக ஜொலிக்க போகிறீர்கள். நம்ம சொல்லின் செல்வர் திரு மணிகண்டன் அண்ணா மாதிரி நீங்கள் வருவதற்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது.
நன்றி அம்மா.
அவர் ஸ்டைல்லே சொல்லணும் இல்லையா? நீங்கள் சொன்ன பழமொழி விளக்கம் நல்லா இருந்தது. இது மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? மனைவியை கணவன் நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லதுன்னு சொல்ல வர்றீங்க. உங்கள் அம்மாவை அப்பா அப்படி பார்த்துக்கிறாங்களா?
ம் பார்த்துக்கிறாங்களே.
ஓ, அதனால எல்லாரும் அதே மாதிரி பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க. ஃப்யூச்சரில் நீங்களும் அது மாதிரி ஒரு பையனாக வரணும் அப்படின்றதுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பாக பேசின அருள் இனியனுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகான ஒரு வாழ்த்துறையை கேட்டிருக்கோம். அடுத்து அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள என்ன ஜோக் சொல்ல முடியும், அதை உன் வயசுக்கு தகுந்த மாதிரி ஆபாசம் இல்லாமல் இரட்டை அர்த்தம் இல்லாமல் ரொம்ப பண்போடு பேசியிருக்க. உன்னுடைய உடல் அசைவு மொழி, வெளிப்பாடு எல்லாமே பிரமாதம்.